கடந்த சில நிதி ஆயோக் கூட்டங்களில் தமிழக முதல்வர் பங்கேற்காமல் எதிர்ப்பு தெரிவித்தது ஒரு அடையாள போராட்டம். அதுவே தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்பதில்லை. இந்த முறை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும், நிலுவையில் இருக்கிற நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இது ஒரு முதலமைச்சருக்குள்ள பொறுப்பு, கடமை. பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் இந்திய ஒன்றிய அரசு ஆளுநர் மூலமாக நெருக்கடிகளை தருவது என்பதையும் தாண்டி அந்த மாநிலங்களுக்கு முறையாக வழங்க வேண்டிய நிதியையும் தருவதிலே ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திட்டமிட்டே அதை செய்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதால், நடைமுறைப்படுத்த தவறுவதால் இந்த கல்விக்கென ஒதுக்குகிற நிதியை நாங்கள் தரமாட்டோம் என்று அடம்பிடிக்கிறார்கள். இது ஒரு எதேச்சதிகாரமான போக்கு. இவ்வாறு தடுத்து வைத்திருப்பதை அல்லது நிறுத்தி வைத்திருப்பதை தமிழ்நாடு மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டும், உடனடியாக அதை வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே முதலமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். இது தமிழ்நாட்டு நலன்களுக்கு உகந்த ஒரு அணுகுமுறை. இதனை விமர்சிப்பது முற்றிலும் அரசியல் உள்நோக்கம் கொண்டது.
வந்து இபிஎஸ் சொல்லும்போது சொல்லியிருக்காரு, வெள்ளை கொடி எடுத்துட்டு போயிருக்காரு தமிழக முதலமைச்சர். ஏன்னா அமலாக்கத்துறை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்பான இடங்கள்ல வந்து ரைடு நடத்துறதுனால ஒரு வெள்ளை கொடி எடுத்துட்டு தான் போயிருக்காரு, அப்படிதான் பார்க்கணும், இடி ரைடுக்கு பயந்து தான் போயிருக்காருன்னு ஒரு விமர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி.
அரசியல் உள்நோக்கத்தோடு விமர்சிக்கிற போது எதையும் காரணமாக சொல்ல முடியாது. இந்த ஒன்றுதான் என்றில்லை, எந்த ஒன்றையும் சொல்ல முடியும். பாஜக திமுகவோடு நெருங்கிவிடக்கூடாது, நல்ல இணக்கத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது என்கிற பதற்றம் அவர்களிடையே வெளிப்படுகிறது. திமுக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை தலைமை தாங்கி வழிநடத்துகிற போது அப்படி ஒரு வரலாற்று பிழையை அது செய்ய வாய்ப்பில்லை என்பது தமிழ்நாட்டு மக்கள் அறிந்த ஒரு உண்மை. அது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் திமுகவின் மீது ஒரு சந்தேகத்தை எழுப்புவது என்கிற அடிப்படையில் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
கீழடி ஆய்வறிக்கையை மத்திய அரசு வந்து திரும்ப அனுப்பியிருக்காங்க. இதை வந்து தொடர்ந்து எல்லாரும் வலியுறுத்திட்டு இருக்காங்க, இப்படி திரும்பலாம் அனுப்புறது வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு. அதை பத்தி
கீழடி ஆய்வறிக்கை என்பது கற்பனையான ஒன்றல்ல, இட்டுக்கட்டி எழுதப்பட்ட ஒன்றல்ல, வரலாற்று தரவுகளுக்கு முரணானவை அல்ல. அதில் என்ன அவர்களுக்கு ஐயம் இருக்கிறது அல்லது முரணான தகவல்கள் இருக்கின்றன என்பதை அவர்கள் வெளிப்படையாக சொல்ல சொல்லட்டும். அவ்வாறின்றி அதனை திருப்பி அனுப்பி திருத்தம் செய்து அனுப்புங்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர்கள் தமிழர் தொன்மை குறித்த புரிதலில் அவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் அல்லது காழ்ப்புணர்வை கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. தற்காலிகமாக இதற்கு அவர்கள் ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் வரலாறு என்றைக்கும் வரலாறு தான், உண்மை எப்போதும் உண்மைதான். அதை எந்த சக்தியாலும் மறைக்க முடியாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புதையுண்டு போன தமிழர் தொன்மையும் தமிழர் நாகரிகமும் இப்போது வெளிச்சத்திற்கு வருகிறது. ஆகவே புதையுண்டவை புதையுண்டவாகவே மறைந்து போன கூடிய ஒன்றாகவே இருந்து விடாது. புதையுண்ட நாகரிகம் மீண்டு வெளிச்சத்திற்கு வரும் என்பதற்கு ஒரு நாகரிகமாகும். தமிழர்கள் சாதியற்றவர்கள், மதமற்றவர்கள், நனி நாகரிகம் மிக்கவர்கள், உலக மாந்தருக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு அனைத்து துறைகளிலும் தனித்திறம் பெற்றவர்கள் என்பதை உணர்த்தக்கூடிய பல்வேறு தரவுகள் நமக்கு கிடைத்து வருகின்றன. அதிலே இன்றைக்கு கீழடி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. இதனை வட இந்திய புராணிக நம் நம்பக தன்மை கொண்டவர்களால், புராணத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களால், போலியான கதையாடல்களின் மீது நம்பிக்கை கொண்டவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது அறிவியல் பூர்வமான ஒரு ஆய்வறிக்கை. இதில் யாரும் இட்டுக்கட்டி பொய் சொல்ல முடியாது, பொய்யான தரவுகளை அறிக்கையாக தர முடியாது. இருந்தாலும் வட இந்தியர்கள் வேண்டுமென்றே தங்களின் காழ்ப்புணர்வை வெளிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார்.
யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வுகள் வந்து இன்று நடக்குது.
திமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது சார்,
ஆனா பல்வேறு இடங்கள்ல இந்தியில வந்து அறிவிப்பலகை சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வச்சிருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான போக்கு எப்படி இருக்கு?
மறுபடியும் மறுபடியும் அவர்கள் யார் என்பதை அடையாளப்படுத்துகிறார்கள். இந்தியின் மீது அவர்களுக்கு இருக்கிற ஒரு வெறி, இந்தி பேசாத பிற மாநில மக்களின் மீது திணிக்கும் போக்கு தொடர்ந்து நீடிக்கிறது.
ஒரு மொழி ஒரு கலாச்சாரம் என்பது இந்திய தேசத்திற்கு உகந்ததல்ல, அரசமைப்பு சட்டத்திற்கும் ஏற்புடையதல்ல. அதை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது. யூபிஎஸ்சி தேர்வு மையங்களில் ஆங்கில அறிவிப்பு இல்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
மற்ற மாநிலத்தில் விட தமிழ்நாட்டில் தான் ஜாதி அதிகமாக இருக்குன்னு ஆளுநர் தெரிவிச்சிருக்காரு.
இந்த மா தமிழகத்துல இருக்கிற மாதிரி சாதிகளை வேற எங்கேயும் பார்க்க.
அப்படின்னா அந்த ஜாதியை ஒழிப்பதற்கு, ஜாதிய முரண்களை ஒழிப்பதற்கு ஆளுநர் என்ன செயல் திட்டம் வைத்திருக்கிறார்? வெறுமனே திமுக மீது குற்றம் சாட்டுவதற்காக இதை அவர் பயன்படுத்துகிறாரா, அல்லது உண்மையிலேயே சாதிய முரண்கள் கூடாது, சாதிய பகைகள் கூடாது என்று அவர் எண்ணுகிறாரா என்பதற்கு ஒரு விளக்கம் தேவை. அவர் இந்த சாதிய வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்திய ஒன்றிய அரசு என்ன செய்ய போகிறது, அல்லது அவர் நம்புகிற ஆர் எஸ் எஸ் அமைப்பு என்ன செய்ய போகிறது, அதை அவர் ஒரு அறிக்கையாக வெளியிட வேண்டும்.
சார், ஏற்கனவே கலாச்சார சீரழிவு இருக்கு. இந்த நேரத்தில் டீனேஜர்ஸ் லவ் வந்து கிரிமினல் குற்றமாக பார்க்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கலாச்சார சீரழிவு என்பது வேறு, அடலசன்ஸ் என்கிற குழந்தை அல்லாத அல்லது முதுமை பருவ வயதை எட்டாத நிலையில் உள்ள அடலசன்ட் பீரியட்ஸ், இந்த டீனேஜர்ஸ், அவர்களின் பாதுகாப்பு என்பது வேறு. இன்றைக்கு எல்லா ஆபாச இணையதளங்களும் பள்ளி பிள்ளைகளும் எளிதில் அணுகக்கூடிய வகையிலே திறந்து விடப்பட்டிருக்கின்றன. அதிலே எந்த விதமான கட்டுப்பாட்டையும் ஆட்சியாளர்கள், குறிப்பாக இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் கொண்டு வரவில்லை. அதை பற்றி கவலைப்படவே இல்லை. எந்த இணையதளத்தை தொட்டாலும் பள்ளி மாணவர்களையும் தவறான திசை வழிக்கு தள்ளக்கூடிய வகையிலே விளம்பரங்கள் வருகின்றன. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும். டீனேஜர்ஸ் என்கிற அடலசன்ட் பீரியட், அந்த பருவத்தில் உள்ள பிள்ளைகளின் பாதுகாப்பு மிக முக்கியமானது. அவர்களை குற்றவாளிகளாக்கி அவர்களை சிறைப்படுத்துவது, அவர்களின் எதிர்காலத்தை பாழ்படுத்துவது கூடாது என்கிற அடிப்படையில் உச்சநீதிமன்றம் அவ்வாறு சொல்லியிருப்பதை வரவேற்கிறது.